என்னம்மா பேர் உனக்கு?
முனியம்.
படிச்சிருக்கியா? என்ன படிச்சிருக்க?
எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்.
என்னம்மா நடந்தது? என்ன பிரச்சனை?
குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க மேடம்.
ம் இருங்க இருங்க.
குடிச்சிட்டு வந்து அடிக்கணும்.
ஆ
முடியல என்னால் அவங்க அடிக்கிறதுலாம்.
ஆ அப்போ
ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்களே.
ம்
இவனை அவங்க அண்ணன் கூட சேர்த்து வச்சு ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க.
ம் ம்
அதனால் அவங்க அண்ணன் நெருப்பு வச்சுட்டாரு. எல்லாரும் பத்து பேர் எதிர்க்க சொன்னார், நீ அண்ணன் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு.
ம்
அதனால இவர் நிரூபிச்சிட்டாரு. நான் தான் வச்சிடறேன்ல, நானும் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாரு.
உனக்கு சுயமரியாதை இல்லை இல்லையா? நீ என்ன பொருளா? ஆ நிரூபிச்சுட்டாரு சொல்ற வெக்கமால நிரூபிச்சுட்டாராம் அண்ணன். சுயமரியாதைன்னு ஒண்ணு இல்ல. அப்புறம் உனக்கு எங்க போச்சு புத்தி?
இருக்கு மேடம்.
அவர் கண்ணா பின்னா பேசினா உன் கூட வாழ மாட்டேன், எனக்கு மரியாதை கூட சொல்லி இறங்கி உன் வீட்டுக்கு போயிருக்கணும். அவர் நிரூபிச்சாராம், இவங்க போய் வாழ்ந்தாங்களா அவரோட. அப்புறம் என்னமா உனக்கு மரியாதை இருக்கு? தம்பிய கல்யாணம் பண்ணி அண்ணன் கூட வாழ்வியா நீ? இந்த விளையாட்டாது. எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஒரு மாதம் ஆகுது.
அது பைத்தியக்கார.